வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரொமோ ரிவ்யூ வந்திருக்கு. ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னா, விஜிக்கு வந்து தாலியை கட்ட சொல்கிறாரு ராமச்சந்திரன். ரொம்ப வருத்தத்தோட கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, விஜிக்கு வந்து தாலி கட்டிடுறாரு. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அக்னியை ரெண்டு பேரும் சுற்றி வர சொல்கிறாங்க. அக்னியை சுற்றும் போது கரெக்டாக விஜி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல்யாணத்தை உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை நிறுத்தி நான் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தெரியுமா? ராமச்சந்திரன் குடும்பத்தை வேரோடு அழிக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு தாலி கட்டின இவனை வந்து பைத்தியக்காரனாக அலைய வைப்பேன் ரோட்டில் அப்படி. என் அப்பா எப்படி இறந்து போனாரோ அந்த வலியும் வேதனையும் இந்த ராமச்சந்திரன் குடும்பமே அனுபவிக்கிற அளவுக்கு நான் செய்வேன். இது எங்கள் அப்பாவோட ஆத்மா மேலேயும் இந்த எரியிற அக்னி மேலேயும் சத்தியம் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து மைண்ட் வாய்ஸாக சொல்லிக்கிட்டே அக்னியை வந்து வலம் வராங்க. நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், அப்போ தானே இந்த குடும்பத்தெல்லாம் பழி வாங்க முடியும் அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜி. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, மாறன் வீரா வந்து எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்மணியை இவ வந்து கல்யாணமே பண்ணிட்டாளே, நம்ம என்ன நினச்சோம், இவளை வச்சு வேலையை தான் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம், எப்படியோ பிருந்தா வாழ்க்கையை காப்பாற்றிட்டா, இவ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், பிருந்தா எப்படியோ தப்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்காங்க.